ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சொத்தினுடைய சந்தை வழிகாட்டி மதிப்பு தொடர்பாக தமிழக அரசு முக்கியமான அரசாணை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அரசாணையை வெளியிட்ட தேதி வந்து பாருங்கள், 23/6/2025 அன்றைக்கி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இது அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, all registering officer, SRO sub register officer, அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் மாவட்ட பதிவாளர், அதே மாதிரி deputy inspector general of registration. So இவங்க எல்லாருக்குமே இந்த அரசாணையை வந்து அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது committee for estimation, publication and revision of market value guidelines. So அந்த மார்க்கெட் வேல்யூ கைட்லைன்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் முக்கியமாக எது எதுக்கெல்லாம் ரிவைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இந்த அரசாணையினுடைய எண் 89, GO number 89. இந்த அரசாணையினுடைய PDF copy நம்ம சேனல் அந்த வீடியோக்கான டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டைரெக்டாக நம்ம விஷயத்துக்கு போயிடலாம். அமெண்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். After class B the following clause shall be inserted. என்ன சொல்கிறாங்க? காம்போசிட் வேல்யூ அப்படின்னா என்ன அப்படிங்கிறத சொல்கிறாங்க. The market value of apartments, flats, villas and villament and row houses including undivided share of land and calculated on the basis of super built-up area அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த அப்பார்ட்மெண்ட்டு, ஃப்ளாட்டு, வில்லாஸு, ஸோ இது எல்லாத்துக்குமே அந்த சொத்தினுடைய சந்தை வழிகாட்டி மதிப்பை எப்படி கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா, அன்டிவைடட் ஷேர் ஆஃப் லேண்ட். அதாவது இப்போ ஒரு 10 ஏக்கர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 10 ஏக்கரில் 5 ஏக்கர் மட்டும் பில்டிங் கட்டியிருப்பாங்க. மீதி 5 ஏக்கர் காலி நிலமாக கூட விட்டுருப்பாங்க, அல்லது வேறு ஏதாவது குழந்தைங்களுக்கான பார்க்கோ அந்த மாதிரி வந்து இருக்கும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கப்போ அந்த அன்டிவைடட் ஷேர் ஆஃப் லேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, மீதி அந்த 5 ஏக்கர். ஸோ அந்த 5 ஏக்கருக்கும் சேர்த்து தான் அந்த சொத்தினுடைய சந்தை வழிகாட்டி மதிப்பு இருக்கணும் அப்படிங்கிறது இதில் சொல்லப்படுது. So calculated on the basis of super built up area அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சூப்பர் பில்டப் area அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்ததாக இந்த பதிவு சட்டம் 1908 கிளாஸ் சியில் வந்து ஒரு ரிவிஷன் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னு பாருங்கள். Immovable property means the property as defined under clause section 6 of section 2. Immovable property அப்படின்னா நான் அசையா சொத்து. அசையா சொத்து அப்படிங்கிறது எது எதெல்லாம் அசையா சொத்து அப்படிங்கிறது ஏற்கனவே இந்த பதிவு சட்டம் 1908 வந்து டிஃபைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அது வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு சொத்து இருக்குது அப்படின்னா அந்த சொத்தினுடைய நிலம், வீடு, ஸ்ட்ரீட் லைட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு தண்ணி தொட்டியாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அசையா சொத்து கேட்டகரியில் தான் வரும் அப்படிங்கிறது தான். இந்த சூப்பர் பில்டப் ஏரியாவுக்கு என்ன மீனிங் சொல்கிறாங்க பாருங்கள். The total area of the property including the built up area and common area such as lift, staircase, இது எல்லாமே சூப்பர் பில்டப் ஏரியாவில் வரும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நீங்கள் சந்தை வழிகாட்டி மதிப்பு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இப்போ அரசாணை வந்திருக்கு இல்லையா? ஸோ இதுக்கப்புறமா ஒரு சில ஃப்ளாட் அண்டு வில்லாஸ்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது அப்ளிகபிள் ஆகும். அந்த சொத்தினுடைய சந்தை வழிகாட்டி மதிப்பு ஏற ஆரம்பிக்கும். ஸோ ஏற ஆரம்பிச்சு அப்படின்னா மார்க்கெட் வேல்யூ வந்து ஏற ஆரம்பிச்சிடும். வெளியே அவங்க சேல் பண்ணுறாங்க அப்படின்னா அதனுடைய வேல்யூவும் அந்த சொத்தினுடைய வேல்யூவும் ஏற ஆரம்பிச்சிடும். இப்போ சூப்பர் பில்டப் ஏரியாங்கிறது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி பில்டப் ஏரியா அப்படின்னா பில்டிங்கு, அப்புறம் காமன் ஏரியா, அதில் வந்து லிஃப்ட்டுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்க, படிக்கட்டுக்குன்னு தனியாக ஒரு இடம் வச்சுருக்காங்கன்னா இது எல்லாமே சூப்பர் பில்டப் ஏரியாவில் தான் வரும் அப்படிங்கிறத சொல்லப்படுது. அடுத்த நேராக கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த case of estimation of composite value, இந்த காம்போசிட் வேல்யூ அந்த ப்ராப்பர்ட்டினுடைய காம்போசிட் வேல்யூ எஸ்டிமேட் பண்ணும்போது எது எதெல்லாம் இருக்குது பாருங்கள். Apartment, flat, villas, villament, row houses covering land and structure to which the provisions of the Tamil Nadu Apartments Act, Ownership Act. First, amenities provided in the apartment. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. Location of the apartment nearness to market, அந்த அப்பார்ட்மெண்ட் வந்து மார்க்கெட்டுக்கு பக்கத்தில் இருக்கா, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கா, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கா. ஸோ இந்த மாதிரி பக்கத்தில் இருந்துச்சுன்னா அதனுடைய மார்க்கெட் வேல்யூ வந்து அதிகமாயிரும். Width of the road on which the apartment is situated, அந்த அப்பார்ட்மெண்ட் பக்கத்தில் ஒரு நேஷ்னல் ஹைவேவோ இல்லை ஒரு ஸ்டேட் ஹைவேவோ இல்லை ஒரு பஞ்சாயத்து ரோடோ இருக்குது அப்படின்னா அந்த ரோட்டினுடைய வித் அகலம் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து சந்தை வழிகாட்டி மதிப்பு இருக்கணும். Quality of construction of the apartment, அந்த அப்பார்ட்மெண்ட்டு எப்படி வந்து நல்லா குவாலிட்டியாக கட்டியிருக்காங்களா இல்லையா, ஸோ அந்த குவாலிட்டியை பொறுத்து சந்தை வழிகாட்டி மதிப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Any other special features having a bearing on the valuation of the property. So அது பக்கத்தில் வந்து வேறு ஏதாவது ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ், ஏர்போர்ட் இருக்கா, இந்த மாதிரி வேறு ஏதாவது இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துட்டு அதனுடைய ப்ராப்பர்ட்டி அந்த காலேஜ் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ப்ராப்பர்ட்டினுடைய வேல்யூ சந்தை வழிகாட்டி மதிப்பு வேல்யூ வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் இந்த அரசாணை வந்து சொல்லப்படுது. ஸோ அந்த காம்போசிட் வேல்யூ அப்படிங்கிறத ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த அப்டேட்டு, இந்த அரசாணைக்கான PDF copy நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.